Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி என்ன அப்படின்னா புட்டு தான் வந்து ரெடி பண்ணோம். புட்டு குடம் புதுசாக வாங்கியிருந்தேன். ஸோ அதில் வந்து இந்த புட்டு குழலில் வந்து கொஞ்சமாக தேங்காய் திருகி வச்சுருந்தேன் ஒரு முடி. அதில் வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தேங்காய் பூ போட்டு, அப்புறம் கொஞ்சமாக வந்து அந்த கேழ்வரகு மாவில் தண்ணி தெளித்து உப்பு போட்டு இந்த பதத்துக்கு பெசரியிருந்தேன். அது கொஞ்சம், அப்புறம் தேங்காய் பூ கொஞ்சம், திரும்ப அந்த மாவு கொஞ்சம், அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை போட்டு அந்த ஃபில் பண்ணிவிட்டு அதோட கேப் வந்து மூடிட்டு புட்டு குடத்தில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு வச்சுருந்தேன். ஸோ நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ அது மேலே இருக்க அந்த கேப்பை வந்து புட்டு குடம்பில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் போயிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்க குழல் மட்டும் எடுத்துட்டு பேக் சைடு அந்த கம்பி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பியால் அந்த பேக் சைடு இருக்க ஒரு சின்ன பிளேட் மாதிரி இருக்கும் ஹோல்ஸ் வச்சு, அந்த பிளேட்டை வந்து லைட்டாக தள்ளி விட்டோன்னா ஃப்ரண்ட்டில் வந்து புட்டு இந்த மாதிரி அழகாக வந்து விழும். பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக நல்லா இருந்தது. சாப்பிட செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருந்ததுங்க. இது கூட வந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை தூவி அது மாதிரி வச்சு சாப்பிட்டோம். வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். வாழைப்பழம் ஒன்றே ஒன்று இருந்தது, அதனால் வந்து கொஞ்சமாக வாழைப்பழம் வச்சும் சாப்பிட்டோம். நல்லா இருந்தது. அதோட பெசரி அந்த தேங்காய் பூ, நாட்டு சக்கரை கொஞ்சம், வாழைப்பழம் கொஞ்சம் எல்லாம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்து ரெகுலராக மார்னிங் இந்த ஃபுட்டை எடுத்துக்கிட்டோன்னா நல்லா வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா எல்லாருமே இது சாப்பிட்லாம். ஆக்சுவலாக இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து சுகர் பேஷண்ட்ஸ் அவங்களாம் வந்து இது மாதிரி காலையில் இது மாதிரி புட்டு செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எல்லாருமே எடுத்துக்கலாம். நல்ல டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் மாவு இருந்தது, அதை அகெயின் புட்டுக்குழலில் வச்சு மறுபடியும் வந்து கொஞ்சம் செஞ்சுருந்தோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. என் பையனுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா சாப்பிட்டாங்க கொஞ்சம் ஓரளவுக்கு. இது வந்து கம்பு மாவு, கொஞ்சமாக கம்பு மாவு இருந்தது. அதனால் வந்து ஒரே ஒரு குழலுக்கு வர்ற மாதிரி கொஞ்சமாக மாவு பிசறி இது பண்ணிவிட்டு நான் அந்த வீடியோ என்னால் ஷூட் பண்ணி எடுக்க முடியல. கம்பு மாவையும் இதே மாதிரி செஞ்சு புட்டுக்குழல் வழியாக எடுத்துட்டு அதை கொஞ்சம் நான் உதிர்த்துட்டேன். உதிர்த்து நாட்டு சர்க்கரை தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டோம். நல்லா இருந்தது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.